கோவில்பட்டி வேலாயுதபுரம் பத்ரகாளியம்மன் கோவில் ஆடித்திருவிழாவினை முன்னிட்டு அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சிம்ம வாகனத்தில் வீற்றிருந்து சூலாயுதம் ஏந்தி துர்க்கை கோலத்தில் திருவீதிகளுக்கு எழுந்தருளி பவனி வரும் நிகழ்வு மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வேலாயுதபுரம் அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் காளியம்மன் திருக்கோவில் உள்ளது. ஆடிப்பொங்கல் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வேலாயுதபுரம் நாடார் உறவின் முறை சங்கத்திற்கு சொந்தமான இக்கோவிலின் ஆடி பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு கோயில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவனந்தல் மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வேலாயுதபுரம் உறவின் முறை காமராஜர் இளைஞரணி சங்க தலைவர் கே டி பி அருள் பாண்டியன் தலைமையில் உறவின் முறை சங்க தலைவர் வேல் முருகேசன் முன்னிலையில் உறவின் முறை சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள், மண்டகப்படிதாரர்கள், மகளிர் இளைஞரணி மண்டகப்படிதாரர்கள் சார்பில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் திருவீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு முன்னதாக சிறுவர் சிறுமியர்களின் ஆடல் பாடல், நாடகம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் நடைபெற்றது.